அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
பிறத்தக்க பிறவியார் மாநில பிறவியில் பல தமிழக எண்ணிடத்தை பாலோட்டி சீராட்டி பண்பு தரு சேர்த்தோட்டி தாளாட்டி தமிழ் ஊட்டி தன்மான உணர்வூட்டி என்னை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த ஒரு வணக்கம். அழிந்து வைத்த பருவத்தில் அறியாத நேரத்தில் பிஞ்சுமலை எண்ணங்கள் பிறந்து வரும் காலத்தில் உயிர்மை எழுத்துக்களை உன்னதமாக எடுக்கடித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த ஒரு வணக்கம். நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழித்தல் காத்தல் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு தலைவராக விளங்கும் இந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த மகேந்திரபுரி ஆட்டை மகேந்திரவர்மன் மகேந்திரவர்மன் என்ற பெயர் பற்றி நீர் வளம் நிலவளம் குடிவளமைக்கு என்னுடைய மகேந்திரபுரி நாட்டை சீர சிறப்புடனே என்னுடைய நாட்டு மக்களுக்கு எக்குறையும் இல்லாமல் கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு சிறப்பானவர்கள் ஆட்சி புரிந்தவர்களே யாருங்க?
தோசை கல்லுல மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி,
சட்டினி பத்தால சாம்பார் தொட்டினி,
புதுசா வந்துடுச்சு புதினா சட்னி.
புதுசா வந்திருக்கு புதினா சட்டினி.
முட்டையை உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு இப்ப முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு இப்ப ஊத்தாப்போ.
முட்டையை உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை. வெங்காயத்தெல்லாம் இருக்கு மாவுல போட்டா அதுக்கு ஊத்தப்போ. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சார் மாவரோட்டா. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சார் மாவரோட்டா. சிக்கன் ரைஸ்
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா.
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா.
தோசை கல்லுல மாவை ஊத்துனா அதுக்கு பேர் தோசை தோசை தோசை.
அதுக்கு பேர் தோசை. மாமன்னர் வாழ்க.
டேய் ராஜா, என்ன பண்ணிக்கிற?
ஓ மாலை போட்ட
மாலை எடுத்தாந்தே மாலை எடுத்தாந்தே எங்க போடுவாங்க?
கழுத்துல.
கழுத்துல போடுவாங்க.
ஆமா
ஆண்டவன் ஒரு கண்ணுக்கு ரெண்டு கண்ணு படிச்சிருக்கிறான்.
ஆமா
ரெண்டு கண்ணால ஒரு பார்வை போயிட்டாங்க, ஒரு பார்வை இருக்குது.
ஆமா.
கண் இருந்த குருடனாட்டு வச்சா கழுத்துல போடாது எங்கப்பா மாட்டிருக்க?
நான் நாங்க தப்பு பண்ணேன். அட கழுத்துல போடலாம் தான் எடுத்துட்டு வந்தேன்.
ஏய்
நீங்க அம்மா மாதிரி கொம்பு வளர்த்து வச்சிருக்கீங்களா? அதுல மாட்டி வேற என்ன?
கொம்பாயுது ஆணின்னு சொல்லாத போயிட்டியா? வட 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 எடு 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 எடுது.
ஓ இதோ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
டேய், இது உனக்கு கொம்பா?
ஓ வேற என்ன?
இது எப்பேற்பட்ட தெரியுமா?
எப்பேற்பட்டது?
தங்கம், வைடூரியம், கோமேதகம், முத்தி, பவளம், நவரத்தினங்களால் பதிக்கப்பட்ட மணி மகுடம்.
ஏ ஏ ஆ ஆ ஆ மணி மகுடம்.
என் நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்த்து எனக்கு கொடுத்த அங்கீகாரம்டா.
ஆ ஆமாங்க.
என்ன தலை இல்லைன்னா அவனுக்கு பேர் என்ன?
ஓ முண்டா உங்களை இல்லைங்க, தலை இல்லாதவனுக்கு.
யார் முண்டா? தலை இல்லைன்னா அவனுக்கு முண்டோ.
ஆமா
தலை இருந்தோ இந்த மணிமகுடம் என்னுடைய சிரசில இல்லைன்னா நானும் முண்டுந்தான். ஒரு மன்னனுடைய கழகி, செங்கோல், சிம்மாசனம், மணிமுடி, இந்த மூன்று இருந்து விட்டால் மன்னனாக முடியாது.
நீங்க முண்டா. ஆ ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க.
நல்ல நாடு இருக்க வேண்டும். அந்த நாட்டிலே நல்ல மக்கள் இருக்க வேண்டும்.
ஆமா
அந்த மக்களுக்கு உத்தமனாக நான் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நாடு சிறப்பாக இருக்கும்.
ஆமா.
இந்த மகேந்திரபுரி நாட்டை மகேந்திரவர்மன் என்ற பெயர் பற்றி சிறப்பான முறையில் வாழ்ந்தவரை எனக்கு ஒரு சந்தோஷம்.
ஆ வாழ்க. ஆமாங்க. என்னங்க?
வரும்பொழுதே ஒரு ஆடு பாடு பாடலுமா அவர் என்ன பார்த்தா ஆட்ட பாடமா அவர் என்னப்பா சந்தோஷமா?
ஓ ஒரு சந்தோஷம். ஆமா.
தோசை கல்லுல மாவு ஊத்துனா தோசை வராது, உம்மால வருவா.
ஏ அவங்க எதுக்கு வராங்க?
ஏண்டா நாடகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனா உன்னுடைய முகத்தை பார்க்கும் பொழுது குழந்தை பசியோட வந்திருக்கிறா அப்படின்னு உன்னை கூப்பிட்டு சாப்பிட போறது யாரு?
ஓ ஆ ஆ எங்க அம்மா.
அம்மா தானே.
ஆமா ஆமாங்க
அம்மா தானே நமக்கு தெய்வம். அந்த தெய்வம் தானே அடுத்தவங்கள அப்பான்னு சொல்றது அந்த தெய்வம் தான்.
ஆமாங்க
அதனால முதல்ல அம்மாவை வணங்கி அதுக்கப்புறம் முதல் முதல் கடவுளாக இருக்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமானை வணங்கி இந்த மகேந்திரபுரி நாட்டை சிறப்பான ஆட்சி உணர்கிறேன்.
ஆமாங்க. ஏ ஆ
மீனாட்சி என்ற பங்கையை வணங்கி ஆண்டவன் அருளால் இரண்டு செல்வங்கள் பிறந்தது.
வணக்கு. ஆ இரண்டு செல்வங்கள்.
என்னுடைய மகள் பிறந்தவுடனே என்னுடைய மனைவி இயற்கை இழந்து விட்டாள் அப்பா, இயற்கை இழந்து விட்டார்.
ஆ
என் மனைவி இறந்து விட்டாள்.
ஆமாங்க.
என் மனைவி பிரித்து நான் வேதனையால் வாடிக்கொண்டிருந்தேன்.
ஆ
நாட்டை பார்ப்பதா குழந்தைகளை வளர்ப்பதா என்று தெரியாமல் நான் கத்தனைப்பட்டு விழுந்த நேரத்தில்தான் அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காக, என்னுடைய உடல் சுகத்திற்காக இல்லை, என்னுடைய ஆசைக்காக இல்லை, என்னுடைய குழந்தைகளை வளர்க்க ஆளாக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாம் தாரமாக மனோர்மணி மனோர்மணி என்ற மங்கையை வழங்கி அன்று முதல் இன்று வரை பெற்றெடுத்த தாயை விட சிறப்பாக என்னுடைய மக்களை வளர்த்து ஆளாக்கி விட்டார்.
இல்ல, ஆமாங்க. மனோன்மணி. ஆமாங்க.
என்னுடைய மகளுக்கு மதர் என்று பெயர் சூட்டினேன்.
ஆமாங்க.
என்னுடைய மகனுக்கு மகேஸ்வரி என்று பெயர் சூட்டிருக்கிறேன்.
மகேஸ்வரி ஆ
பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகிவிட்டார்கள். வெளிநாடு சென்ற பிள்ளை இன்று வருவதாக லிகிதம் வந்திருக்கிறது.
ஆமாங்க.
அதற்கு முன்னதாக என்னுடைய மனைவி மனோர்மணியை பார்க்க வேண்டும்.
ஆ புறப்படு.
செந்தூர் முருகன் கோவிலில் ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன் சேவல் கூ காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் கேட்டேன் பாடலை நான் கேட்டேன். எண்ணிரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தானம்மா.
எண்ணிரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தானம்மா.
எண்ணிரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தானம்மா. பன்னிரு கையில் வாரி அணைத்து பண்பாட வைத்தானம்மா, பண்பாட வைத்தான்.
செந்தூர் முருகன் கோவிலிலே செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூறும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் கேட்டேன் பாடலை நான் கேட்டேன்.
கொஞ்சம் குமரனில் அழகிய மணியில் கொண்டாட வரலாம்.
கொஞ்சம் குமரனில் அழகிய மடியில் கொண்டாட வரலாமா?
கொஞ்சம் குமரனில் அழகிய மணியில் கொண்டாட வரலாமா? குங்கும சிவந்த பாதையை கொண்டினி தரலாமா, கொண்டினி தரலாமா?
செந்தூர் முருகன் கோவிலிலே செய்தியை நான் கேட்டேன் கேட்டு சீவல் கூறும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் கேட் பாடலை நான் கேட்டேன்.
பாடலை நான் கேட்டேன். என் நாட்டு மக்களுக்கு பணிவார்ந்த வணக்கம். பெண்ணின் பிறந்தக்கை யாவுல கற்பெண்ணும் திம்மை உண்டாகிறது என்ற வள்ளுவர் வாக்குப்படி நானோ இந்த மகேந்திராபுரி நாட்டை ஆண்டு வரும் மகேந்திர மன்னனுக்கு மனைவியாகி மனோர்மணி மனோர்மணி என பெயர் கொண்டு குறை என்பதை காணாமல் நலமோடு தீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்கி என் அத்தனை பார்க்க வேண்டும். அவரை பார்த்து அன்பான வார்த்தை பேச வேண்டும்.
கண்ணே மனோன்மணி, நானே வந்து விட்டேன் அம்மா.
அத்தா, உன் வருகைத்தான் எதிர்பார்த்திருந்தேன்.
பலே பலே.
எதற்காக தெரியுமா அத்தா?
எதற்காக? ம்
கடலை விட்டு அலை பிரிந்தாலும் பிரியலாம், மலர் விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம்.
பிரியலா பிரித்தால பிரியலா,
இந்த மனோன்மணியை விட்டு நீங்கள் ஒரு காலம் பிரியவே கூடாது.
உயிரை விட்டு உடல் பிரியுமா?
உனக்கென்று நான், எனக்கென்று நீ, நாம் இருவரும் இல்லறத்தில் ஈடுபட்டு இன்ப சுகத்தை காண வேண்டும்.
ஆஹா, பலே பலே. ஏ ஆகட்டார் விருப்பமே என் விருப்பம்.
அதற்காக அழைத்திருக்கின்றேன். ராஜராஜராணி
ஆஹா,
இணையாடு காதல்
நீதான் பூவி தேனே ஓடிவா, பூமாலை சூட அடிவா
ராஜராஜராணி நான் இணையாறு காதல் நீக்கும் நீதான்.
ஏய் லவ் பண்றியாடா? டேய் லவ் பண்றியா?
ஓடிவா, பூமாலை சூட அடிவா.
ஏய் லவ் பண்றடா?
கண்ணோடு கருத்து தீபமே
பலே பலே. ஆஹா, சபாஷ் சபாஷ்.
கண்ணோடு கருத்து தீபமே கவிதை தென்றலாக கொண்டாடி உன்னோடு நான் பாடு உள்ளங்கள் பாடு
உன்னோடு நானும் வாழ்வே உள்ளங்கள் சேர்ந்து வாழ்
புல்லாங்குழல் கொண்டாடு என்னோடு வா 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 ராஜராஜராணி
வாழுக்காத தீர்த்தமும் நீதான் பூவி தேனே ஓடிவா, பூமாலை சூட அடிவா.
உல்லாச பேட்டையிலே பறந்த நாடகம் உன்னோடு நான் பாடு கொண்டாடி
ஆஹா,
உல்லாச மேடையில் கோவிந்த நாடகம் உங்களோடு நாடு வாழும் எல்லாருமே உள்ளங்கள் சேர்ந்து வாழ உண்மைகள் நாமும் வாழ உள்ளங்கள் சேர்ந்து வாழ உண்மைகள் நாமும் வாழ புல்லாங்குழல் கொண்டாடு.
ராஜராஜ ராணி நான் வாழ்க்காத தீபம் நீதான், பூவி தேனே ஓடிவா உமாலை கூட.
ஆடிவா
அம்மா அம்மா மகாராணி அம்மா,
கண்ணாலா கண்டபாடி கட்டி பிடித்தார்.
இது நியாயமா? இது நியாயமாம்மா?
ஏ வெக்கப்படாதிரி, ஐயோ வெக்கப்படாதிரி, எனக்கு கூட வெக்கமா வருதுரி.
வந்து ஐயோ ஐயோ ஐயோ,
ஏ பாக்காதுப்பா வெக்கம், ஏ பாக்காதுப்பா வெக்கமா இருக்குது. ஏன் பெண்களுக்கு மட்டும்தான் வெக்கம் வருமா? ஆம்பளைங்க நமக்கு வராத வெக்கம்? நியாயமா நியாயமா நீ பண்றத?
நீ பண்றது நியாயமா?
வரும்போது கது தட்டிட்டு வர வேண்டியதானே, கது முடியல.
கதவு மூணு தானே தட்டா?
இல்லையே மறந்து
ஐயோ
அவ்வளோ அடிச்சுட்டா என்ன வேலைப்பா நடக்குதுங்க?
ஏய், மனைவி ஆடிக்கொண்டிருக்கிறாள், அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறேன்.
இந்த வயசுல இதெல்லாம் தேவையா?
ஐம்பதிலும் ஆசை வரும்.
எழுபதிலும் எய்ட்ஸ் வரும்.
வேண்டாம் வேண்டாம், அந்த வேலையா செய்யணும், எழுச்சியா வரணும்.
நியாயமா? நியாயமாமா இது? அம்மாடி
ஆஹா,
இதுதான் காதலா?
இதுதான் காதலா?
அட ராமா, இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேக்குது, கண்ணு ரெண்டு தானா தாளம் போடுது. கொட்டுங்க கொட்டுங்க கொட்டு.
குட்டிங்க குட்டிங்க.
இந்த சேலையால எவ்வளவு வேலை கெடுது பாரு. அவன் குத்துங்க குத்துங்க நீங்கிற, அவனுக்கு தகுந்த மாதிரி நீ கூட குத்திங்க.
சாலியால வேலை கெடு, நம்ம அவுத்துட்டு வந்து நிக்கத்தானா?
ஏய், அது அடிச்சாக்கா நாஸ்தி ஆயிட்டான், அதனால அடிக்கூடாதுன்றான்.
இந்த வயது வந்த பசங்க இருக்கிறாங்களே, இந்த நேரத்துல என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும்?
ஏய், தவறா நடிக்காதப்பா.
அது நம்ம கிட்ட கிட்ட ஓடியாது,
டேய், அவங்க அவங்க பார்வைக்கு தான் அது தவறா இல்லையான்னு தெரியும்.
நீ நம்ம வயிற்று வச்சு நம்ம முட்டிங்க அழுகுற.
வயிறுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லைப்பா.
ராஜராஜ சோழன்னா இமையார்
அதுல வீழ்ந்தவன் தான் நானு.
எங்க வரும்?
நோக்கு அறிவு இருக்கோ?
நோக்கியா கம்பெனி தான் மூடிட்டாங்களே,
அது இல்லடா, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டேன்,
வேற எது? அடமானம் போட்டுட்டேன்,
உனக்கு புத்தி இருக்கான்னு கேட்டேன்.
போகியும் போட்டுட்டேன்.
அறிவும் இல்ல புத்தியும் இல்ல, எதுக்கு வந்த?
இல்ல இல்ல உத வாங்கோ, நீதான் ஐயா வந்து நன்னா வாங்கி நடக்கிறியே.
நீ பாவ.
ம்.
அப்படிலாம் நீ சொல்லப்படாது.
இப்படிலாம் நீங்க செய்யப்படாது.
டேய்.
எனக்கு வெக்கம் வெக்கம் வெக்கமா வருதுடா.
வெக்கமா வருதா?
ம்.